ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து நான் இறால் குழம்பும் இறால் வறுவலும் செய்யலான்னு இருக்கேன். இறால் குழம்பு வந்து நம்ம புளி குழம்பு வைக்கிற மாதிரியே தான் இறால் குழம்பும். அதில் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய் இதெல்லாம் போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அது கொஞ்சமாக போட்டால் போதும், இறால் நிறையா போடணும்னு இல்லை, சும்மா ஒரு கால் கிலோ இறால் மட்டும் போட்டு குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு சைடிஷ் வந்து அந்த இறாலே வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். அது ரெண்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது ரெண்டையும் இந்த வீடியோவில் பார்த்துலாமா? நான் குழம்புக்கு ஏற்கனவே புளியை கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, நல்லா பெரிய எலுமிச்சம்பழம் அளவு வந்து புளி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த அளவு போதும், ரொம்ப புளி இருந்தாலும் நல்லா இருக்காது. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் கடுகு, அப்புறம் சின்ன வெங்காயம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து குழம்புக்கு வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் மிளகாத்தூள் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து கொத்தமல்லி தூள் போதும். இப்போ கல்லுப்பு போட்டுக்குவோம். ம் நம்ம இதை ரெடியாக வச்சுருந்தோம்னா தாளித்து டேரெக்டாக ஊற்றிடலாம். அப்புறம் வந்து இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்றரை தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய பழமாக இருந்தது, அதனால் ஒன்றரை போட்டுக்கிட்டேன். ம் அப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா ஒரு கொத்து கிள்ளி போட்டுக்குவோம். அப்புறம் கொத்தமல்லி தழை.
அப்புறம் ஜீரகத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக. அடுத்தது சோம்புத்தூள். அது ஒரு அரை ஸ்பூன். ரெண்டுமே அது கொஞ்சமாக போட்டால் போதும் ஜீரகத்தூள். அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக சோம்புத்தூள் போடணும். இது நல்லா வதங்கட்டும். நான் அதுக்கட்டியும் இறாலுக்கு வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதிலே பெரிய வெங்காயமும் அரிஞ்சு போட்டிருக்கேன், அதை அரைச்சிக்குவோம். நான் இறால் வறுக்கிறதுக்கு இது மாதிரி எல்லாத்தையும் அரைச்சிடுவேன். தக்காளி, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் அரைச்சிடுவேன். அரைச்சி செஞ்சால் நல்லாயிருக்கும். இது நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து இதுலேயே இறால் போட்டுக்குவோம். ஆ ஓகே. இறால் குழம்புலேயும் இறால் நிறைய போடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். நம்ம வந்து அது சைடிஷாக வறுத்து சாப்பிட்லாம். அந்த வாசனைக்கு தான் இறால். இது நல்லா ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், நம்ம குழம்பு எடுத்து ஊற்றிடலாம். ம் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு ஊற்றிடலாம். இப்போ கத்திரிக்காய், முருங்கைக்காய், சுண்டைக்காய் எல்லாம் வந்து போட்டுற வேண்டியதுதான். இந்த சுண்டைக்காய் வந்து குறுக்க ஒரு கீறு கீறி போடணும், அப்போ தான் வந்து புளி போகிறப்பெல்லாம் அதில் ஏறும். உருளைக்கிழங்கு ஒரு பாதி போட்டிருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். உருளைக்கிழங்கு ஒரு பாதி உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். எல்லாம் சேர்ந்தா குழம்பு சூப்பராக இருக்கும், அதுக்கு தான். ம் எல்லாத்தையும் போட்டாச்சா? இதை க்ளோஸ் பண்ணி சுண்டை விட்டு இறக்குனா இறால் குழம்பு ரெடி. இப்போ குழம்பு கொதிச்சிட்ருக்கு, நம்ம இறாலையும் வறுத்துருவோம். இறால் வறுக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, ரெண்டே ரெண்டு கிராம்பு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் அரைச்சோம்ல, அது எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதுதான். இப்போ இதுலேயே நான் தக்காளியும் அரைச்சிருவேன், இது வதங்கிட்டு இருக்கையிலேயே. இப்போ கொஞ்சமாக சோம்புத்தூள் போட்டுக்குவோம்.
ம் இது வதங்கட்டும், நான் தக்காளி அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் வதங்கிருச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா நல்லா சுருள வதங்கணும், அதுக்கு தான் கொஞ்சமாக உப்பு. அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி, அப்புறம் பச்சை மிளகா ரெண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். ம் நல்லா வதங்கி வரட்டும். குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காகணும். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாத்தூள். நான் ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கேன், லாஸ்ட்டாக மிளகுத்தூள் போடுவேன், அதனால் ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இறாலை சேர்த்துருவோம். இறால் வறுக்கிறேன், நீர் வரேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம், போதும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது இறாலுக்கு. ம் இப்போ உப்பு போட்டுக்குவோம் கொஞ்சமாக, ஏன்னா வதக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டோமா அதனால். ம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் மூடி வச்சுருவோம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாமா? ஓகே, குழம்பு நல்லா திக்காயிடுச்சு, காயெல்லாம் வெந்துருக்கு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த இறால் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம மிளகுத்தூள் போட்டுக்குவோம். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்ப்பா. குழம்பு ரெடி. இறால் தான். பாப்பாவுக்கு பசி வந்துருச்சு. கொஞ்சமாக நல்லா ஒரு ஸ்பூன் மிளகை நுணுக்கி வச்சுருக்கேன்.
ம் இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இறாலையும் இறக்கிடலாம். இறால் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? ஓகே, இறாலும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இதையும் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாதம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம இறால் குழம்பு ரெடி, இறால் வறுவல் ரெடி. அப்புறம் வந்து இது வந்து சவு சவு பொரியல் கொஞ்சம் செஞ்சேன். இனிமேல் வெயில் நாள்ல, அதனால் ஒரு நீர்க்காய் சாப்பிட்டா நல்லதும்பாங்க, அதனால் அதை செஞ்சேன். இப்போ நான் வந்து இறால் குழம்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இறால் குழம்பு பிசைஞ்சு இறால் வச்சு சாப்பிடணும். சூப்பராக இருக்குது, உண்மையுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பொரியலும் சேர்த்து சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரி பாருங்கள். இறால் வந்து குழம்புல நிறையா போடக்கூடாது, ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி புளிப்பெல்லாம் எடுத்துரும். நீங்கள் வந்து ஒரு கால் கிலோ போட்டு செய்யுங்க போதும். எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு கால் கிலோ இறால். அது வந்து வாசத்துக்காக தான் சொல்கிறேன். இறால் வாசத்துக்கு அதில் இருந்தால் போதும். மீதி இறால்லாம் வறுத்துருங்க. ரெண்டுக்கும் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.